Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு நாட்டில் ஊர்லேருந்து வந்த பொருள்களை தான் பார்க்க போகிறோம். ஊர்லேருந்து எங்கள் மாமா வாங்கிட்டு வந்தார். அவருக்குன்னு வாங்கிட்டு வந்தார். எல்லாம் பாதி அவர் எடுத்துக்கிட்டு மீதி அவர் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு நம்மள்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதை இப்போ நமக்குன்னு வந்ததோடு சேர்த்து எல்லாம் வச்சு ஒன்றா பார்க்க போகிறோம். அதை என்னென்னு பார்ப்போம். இது நமக்கு ஊர்லேருந்து நம்ம வாங்கிட்டு வர சொல்லி சொன்னது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை பொடி, முருங்கைப்பூ பொடி, அமுக்ரா பொடி, அடுத்து முடக்கத்தான் இலை பொடி, நிலவாரை. இது நிலவாரை. இது வந்து தேன்காயின்னு சொல்லிட்டு எல்லாம் சுகருக்கு சாப்பிட்றது. பாதி இது சுகருக்கு சாப்பிட்றது, மீதிலாம் வந்து ஹெர்பல் அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரிபாலா பொடி, நிலவேம்பு பொடி, அப்புறம் ஸ்வீட்டில் வந்து கமர்கட்டு இந்த இது. அடுத்து வந்திங்கன்னா அந்த அடை, எள்ளடை, தட்டடை அந்த மாதிரி. இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபேவரட்டான எல்லாம் இது கடலை மிட்டாய். இது பம்பாயிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா எள்ளு உருண்டை. அப்புறம் நம்ம ஃபேமஸான முறுக்கு. முறுக்கு பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா எள்ளு உருண்டை பார்த்திங்களா. அதுக்கப்புறம் இந்த ஹல்திராம்ஸுங்கிறது ஒரு நல்ல ஒரு இதுதான், நாக்பூர்லேருந்து வர்றது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோன் பப்படி ஹல்திராம்ஸ் உள்ளது. இதெல்லாம் இப்போ வந்தது. இதில் நாம் கொண்டு வர சொன்னது இந்த இதுகள். இது நம்ம வீட்டிலேருந்து அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க இந்த இதெல்லாம். மீதி இதெல்லாம் வந்து எங்கள் மாமானு அவருக்கும் எனக்கும் எல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவர் போய் எடுத்து போக மீதி நம்மள்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஆனால் இவ்வளோ பொருள், இவ்வளோ இது இருக்குது. இவ்வளோயும் வந்து இப்போ நம்மளால் சாப்பிட முடியாது. இந்த முறுக்கு சீக்கிரம் காலி ஆகிடும், கடலை மிட்டாய் கூட ஒரு பாதி காலி ஆகிடும். இந்த அப்புறம் மற்றபடி எள்ளடை இது காலி ஆகிடும். சோன் பப்படியும் மெல்ல மெல்ல கொஞ்சம் சாப்பிட்டலாம், அந்த இது கூட சாப்பிட்டலாம். இந்த எள்ளு மிட்டாயி, கடலை மிட்டாயி, இந்த ஒரு சில கொஞ்சம் இனிப்பு, இந்த கமர்கட்டெலாம் அவ்வளோ சீக்கிரம் சாப்பிட முடியாது இனிப்பு. இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக தான் வச்சு சாப்பிட்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் எதுக்குன்னா இங்கே வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி மூலிகை இதெல்லாம் கிடைக்காது. herbals இதெல்லாம் கிடைச்சாலும் விலை அதிகமாக இருக்கும். இது வந்து நாம் இங்கே இருக்க சுச்சுவேஷனுக்கு நமக்கு உடம்பு வந்து கெட்டு போகாமல் வீணாக போகாமல் இருக்கணும், சில நோய் நொடிகள்லாம் வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி மூலிகை இதெல்லாம் கொண்டு வந்து அதில் எப்படி சொல்லி சாப்பிட சொல்லியிருக்காங்களோ அந்த மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டோம்னா நம்ம ஆரோக்கியத்தை கொஞ்சம் பாதுகாத்துக்கொள்ளலாம், நிலைநிறுத்திக்கொள்ளலாம். இல்லாட்டி இங்கே உள்ள ஃபுட்டுக்கு அதுக்கு நம்ம பாடு சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா அது பின்னாடி பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா இங்கே உள்ள சுச்சுவேஷனுக்கு இந்த உணவுகள்லாம் கொஞ்சம் நமக்கு அதிகப்படியான இதாக இருக்கும். அதனால் வந்து நமக்கு வந்து நோய் நொடி வராங்களாம். அதனால் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி வச்சுக்குவாங்க. இதை ஊர்லேருந்து நாட்டிலேருந்து வரவங்க வாங்கி வச்சுக்குவாங்க. இல்லாட்டி யாராவது வர போகிறவங்கள்ட்ட வாங்குவாங்க, சொல்லி கொண்டு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா இங்கே கிடச்சிச்சின்னா இங்கே கிடைக்கும்போது வாங்கிக்குவாங்க. ஆனால் இதெல்லாம் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அப்பப்போ நம்மளுடைய உடம்பு நிலையை சரி பண்ணிக்கிறதுக்கு ஓரளவு யூஸாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நான் ஊர்லேருந்து வரும்போது ஏற்கனவே நிறையா கொண்டு வந்திருக்கிறேன். இது எல்லாமே ஒவ்வொரு பொடிகள் தான். இதையும் பார்க்கணுன்னா உங்களுக்கு பிரண்டை வஜ்ரவல்லி சாதப்பொடி சாதத்தில் சாப்பிட்றது. அடுத்தது முருங்கைக்கீரை சாதப்பொடி, இதுவும் சாதத்தில் சாப்பிடலாம். அடுத்து ஆவாரம்பூ பொடி, அடுத்து துளசி பொடி, இது சாதத்து வல்லார சாதை பொடி, இது பிரண்டை பொடி, திரிபாலா பொடி. இது பெரும்பாலும் இப்போ எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து அதிமதுர பொடி. இதெல்லாம் நான் ஊர்லேருந்தே வரும்போதே கொண்டு வந்தது. இதெல்லாம் எதுக்குன்னா அப்பப்போ போட்டு சாப்பிடலாம். அந்த சாதத்துடன் சாப்பிடுவது வந்து இங்கே பெரும்பாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் சாப்பாடு. அதனால் நம்ம ஒயிட் ரைஸ் பண்ணிக்கிட்டோம்னா அது கூட இதை கலந்துக்கலாம். ஒயிட் ரைஸ் பண்ணி சூடாக வச்சு அது கூட இதை சாப்பிட்டு நெய் ஊற்றி சாப்பிடலாம். அது மாதிரி நெய்யும் கொண்டு வந்தோம், தேன் கொண்டு வந்தோம், எல்லாம் இருக்கும். தேன் கூட நம்ம லயன் ஹனி இங்கேயே கிடைக்கிது. இருந்தாலும் இது ஊர்லேருந்து வரும்போதே வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுபோல் இன்னும் நெய் கீழெல்லாம் இருக்கும். நெய்யெல்லாம் உள்ளே இருக்குது இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நம்ம நாட்டு உணவுகளில் கொஞ்சம் அப்பப்போ சேர்த்து கலந்து சாப்பிட்டு கொண்டால் நம்ம உடல்நிலையை பாதுகாத்து கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது கூட நாம் செரிமானத்துக்காக ராஜம் சுக்கு மல்லி காஃபி பவுட்ரு இதையும் கொண்டு வந்திருந்தோம். இது அதை இது சாப்பிட்டு இங்கே பெரும்பாலும் நான்வெஜ் தான் இங்கே அதிகமாக வரும். அந்த நான்வெஜ்ஜை சாப்பிடும்போது உங்களுக்கு கொஞ்சம் அஜீரண கோளாறு எதுவும் ஏற்பட்டுச்சுன்னா டக்குன்னு ஒரு சுட தண்ணி வச்சு அதில் இதை கலந்து குடித்தோம்னாலும் ஓகே. இல்லாட்டி காஃபி மாதிரி கொஞ்சம் காஃபி தூளும் போட்டு கலந்து குடித்தோம்னாலும் ஒன்று செரிமானத்துக்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். இது போல் இங்கே உள்ளவங்க இந்த மாதிரியான herbals சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வாங்கி வச்சுக்கொண்டா நல்லது. ஓகே, இங்கே நீங்கள் இது போல் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அது கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா பின் பண்ணுங்கள். இல்லை இது கூட இன்னும் வேறு ஏதாவது வாங்கி வச்சு யூஸ் பண்ணலாம், இன்னும் இது நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணுறது எதுவும் ஃப்ரெஷ்ஷாக இதில் இல்லாத வேறு ஏதாவது ஸ்பெஷலாக இருந்துச்சுன்னா அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, thanks for வாட்சிங். பாய். நாம் அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks.